ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
Okay friends, நம்ம பார்த்தீங்கன்னா tour கிளம்பியாச்சு.
tour போயிட்டோம்.
ரெண்டு மூட்டை கட்டிட்டோம்ப்பா.
எப்போ இதையே தூக்க முடியல பாரு, எவ்வளவு வெயிட்டா இருக்கும்.
நாம வந்து கோயம்புத்தூரை விட்டு கிளம்புறோம். ரிட்டன் வந்து இந்த துணியெல்லாம் துவைக்கிறப்ப எனக்கெல்லாம் இது எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஐ ஜாலி அப்படி இருந்துச்சு. துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்க அப்புறம் ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, பக்கத்தில் கொண்டாங்க, என்ன ரொம்ப தூரமா இருக்கு. சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பத்திரமா போயிட்டு வரோம்.
நீங்களும்
ரெகுலர் நீங்களும் பத்திரமா போயிட்டு வாங்க, ரெகுலர்.
இல்ல, நீங்களும் எங்கேயாவது போயிங்கன்னா பத்திரமா போயிட்டாங்க.
ஆ சரி, நாங்கள் பத்திரமா போயிட்டு வரோம். அங்கே ரெகுலராக நடக்கிற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு அப்டேட், முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது.
உங்க கூட ஷேர் பண்றோம்.
பிள்ளையே பேசுறது நான் என்னத்த பேசுறது. இப்போ வந்து நம்ம கார் புக் பண்ணியாச்சு, நம்ம கிளம்புறோம். மூஞ்சிலாம் பாருங்க தூக்கத்தில் இருக்குது.
கிளம்புறோம்.
திருவிழாவுக்கு போயிட்டு வந்து திரும்ப உடனே அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து கிளம்புறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
தூக்கத்தில் இருப்பேன்னு நினைக்கிறேன். டூரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லபடியா நினைக்கிறோம். நீங்களும் நல்லபடியா நினைக்கிறோம்.
நல்லபடியா
ஆ
நீங்களும் நல்லபடியா.
நல்லபடியா போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
சரி, நம்ம சாமி கும்பிட்டு தான் போகணும்.
மொத்தத்துல அங்க போயிட்டு பர்கர் பீட்சா எல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
எப்படி? சரி பிடிங்க, நான் ஒரு சாமி கும்பிட்டுக்கிறேன்.
நானும் போய் சாமியை கும்பிடுறேன்.
ஆண்டவனுக்கு ஒரு ஆர்டர் போட்டுட்டு வரேன்.
ஓம் சரஸ்வதி
பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் கடவுளே.
சுவாமியே
அங்கே எங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.
சொல்லிட்டான்,
தெரியாத இடத்துக்கு போகிறோம், தெரியாத ஊருக்கு போகிறோம். பிள்ளைங்களை பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேர்னா மட்டும் போதும்.
பத்திரமா வரணும்.
பட்டையை வச்சுட்டு போகிறப்பே தெரிஞ்சிடும் முதல் தடவை வெளியில் போகிறோங்களாட்டுங்க அப்படின்னு.
எனக்கெல்லாம்
வெப்ப எங்கள் கூட வரணும், பொட்டு வச்சுட்டு தான் வரணும். லைட்லாம் பண்ணிட்டீங்களா?
எங்க இருக்கு?
எல்லாருக்கும் போயிட்டு வருங்க, டாட்டாங்க.
அப்பா போட்டோக்கு போஸ்லாம் கொடுக்கணும்னா இப்படிதான் கொடுக்கணும்.
எப்படி ஏன் கால் காமிச்சிட்டு பாப்பா வேறு ரெடி ஆயிடுச்சு தான் போசான்.
அம்மா, கார் அங்கேயே நிக்குது ஹாஸ்பிட்டல்லையே.
ஆ ஆஸ்பத்திரியில் நிற்கிதா?
5 minutes 5 minutes.
Okay friends, வண்டி பார்த்திங்கன்னா வந்துருச்சு. நம்ம சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு தெரியாத ஒரு ஊருக்கு tour போகிறோம் அப்படிங்கனால கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன பயம் இருக்குது. பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணுன்ட்டு வண்டி வந்துருச்சா. மற்றபடி ஒன்றும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம், ஜாலி பண்ண போகிறோம்.
இப்படிதான்.
காலையில் நேரமாக குளிச்சனால பசிக்குது. டீயை குடிச்சிட்டு எங்கே பாருங்க.
டீ குடிச்சிட்டு நம்ம போய் ட்ரெயினை பிடிப்போம். ட்ரெயினுக்குன்னு அரை மணி நேரம் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ போகிறோம்ல, அங்கெல்லாம் எங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுங்க. நீங்கள் சொல்கிற பார்க்கலாம் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி நாங்களும் போய் பார்த்துட்டு வரோம். ஏங்க சஜஷன் கொடுங்க.
பின்ன டாடி
இப்போ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி சொல்லாதீங்க, பக்கமாக போகிற மாதிரி சொல்லுங்கள். நல்லா இருக்கிற இடமா பார்த்து சொல்லுங்கள். யாராவது போயிருந்தீங்க அப்படி கண்டிப்பாக போயிருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியும், ஜென்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும். உமா வீட்டுக்காரெல்லாம் சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சு முடிச்சிட்டோம்.
நான் இன்னும் குடிக்கல.
ஹார்லிக்ஸ் அப்படியே சரி டிஃபன் வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா ட்ரெயினில் எப்படியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கடையிலே வாங்கிட்டு போகணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறோம். சைடு போயிட்டோம்னா சைடுமா வாங்கிட்டு போகலாம். செம்மையாக தூக்கம் வருது. தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாக நல்லாவே நாங்கள் தூங்கலை. ஏன் சுபி, நேரம் நேரமாக வந்துருக்கீங்க? நீங்கள் நல்லா தான் தூங்குறீங்க நல்லா. எனக்கு என்னன்னா tour போயிட்டு நேரம் நேரமாக எழுந்திரிச்சு அவசர அவசரமாக கிளம்புவோமா, ஒரே ஆர்வமாக இருக்குல்லம்மா, என்ன இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வீட்டில் கூப்பிட்டு எங்கள் அப்பாவுக்கு தாத்தாவுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் போயிட்டு வரேன். எப்பயும் நம்ம வெளியில் போகிறதுக்கு தூரமாக தெரியாத ஒரு ஊருக்கு போகிறோம்னா சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு தான் போகணும். அவங்ககிட்ட சொல்லியாச்சு எங்கே போகிறோம் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டோம். சரி ட்ரெயின் ஏறலாம். டிஃபன் வாங்கிட்டு இட்லி எத்தனை இட்லிங்க? ட்ரெயின் ஏறிட்டோம்.
ஆனா ஏசி கோச்சில் வந்துட்டாங்க, ஸ்லீப்பரும் இல்லைன்ட்டாங்க.
ஏசி கோச்சு தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏசியில் தான் புக் பண்ணோம். இந்த ட்ரெயினே புக் பண்ணோம். பெஸ்ட் அந்த ட்ரெயின் புக் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் லேட்டாக போகுதுங்களாம். நம்ம வந்து போய் அங்கே 5 மணிக்கு ட்ரெயினை பிடிக்கணும் சென்னையில். இந்த ட்ரெயினில் போனால் மட்டும் தான் 5 மணிக்கு ட்ரெயினை பிடிக்க முடியும். அதனால் திரும்ப அதை கேன்சல் பண்ணிவிட்டு இதில் புக் பண்ணி இப்போ நாங்கள் வந்து சிட்டிங்கில் தான் போகிறோம். ஆனால் செம்மையாக தூக்கம் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாஞ்சி தான் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படியே தூங்கிட வேண்டியதான். ஏறத்தியா 3 பேர் ஒரு சீட்டில் உட்காந்துருக்கோம். எங்கள் குண்டு மிட்டாய் அங்கே உட்காந்துருக்குறோம். நவுரு பாப்பா அங்கே பாருங்க, சோபிட்டு செம்ம டென்ஷனில் இருக்கும். என்னடா இவங்க நம்மளுக்கு தனியாக உட்கார வச்சிட்டாங்க. இது ஜன்னல் சீட்டு. ஹாய் பேசுறதா கேட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா டிஃபன் சாப்பிட்டு அப்புறமா திரும்ப தூங்கலாம். ஏங்க நம்ம ட்ராவல் விளாக் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, ஆனால் நல்ல நினைவுகளோடு இருக்க போகுது. கொஞ்சம் வருஷம் கழிச்சு நான் பாப்பாங்களை காமிப்பேங்க, பற்றியா அவங்களெல்லாம் நாங்கள் எங்கெல்லாம் கூப்பிட்டு போகணுன்ட்டு அப்படிம்பாங்க. அப்புறம் பாப்பாங்க எங்களை ஃபாரின் கூப்பிட்டு போவாங்க.
அம்மா, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சவுத்துல இருந்து நார்த்து போறோம்.
ம் ம் சூப்பர்மா.
ஆனா நார்த் வந்து நம்மளோட எது
அங்கே போனால் சப்பாத்தி உருளைக்கிழங்கு தான் கிடைக்குமா. நம்ம ஊரோட சாப்பாடு அந்த ஊருக்கு போனால் நம்ம இங்கே நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடுலாம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். கடையில் சாப்பிட்லான்னு தோணும். இப்போ நம்ம கடையில் தான் 10 நாள் பக்கம் சாப்பிட போகிறோம். எப்படா வீட்டில் வந்து ரசம் சோறு ஆக்கி திம்போம், எப்படா கரைச்சி குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக ஃபுட்டு சாப்பிட்றோம், பார்த்து சாப்பிட்றோம். அது மட்டும் முடியாதுங்குது பாப்பா.
நம்ம இப்ப லக்கேஜ் கொடுக்க போறோம்.
நாங்க வந்து ஒரு வழியா மெட்ராஸ் வந்து இறங்கிட்டோம்.
லக்கேஜ் கொடுத்துட்டு.
மெட்ராஸ் இங்க வந்ததே எங்களுக்கு டெல்லி வந்த மாதிரி இருக்காங்க.
ஆமா.
ரொம்ப முடியல. சிட்டிங்ல வந்தோமா, எது போலீஸ் பெண்டு கலந்து வர வழியில மஞ்சுமல் பாய்ஸ் வந்து படம் பார்த்துட்டு வந்தோம்.
நாங்க பார்க்கவே இல்ல.
அது ரெண்டே ரெண்டு ஹெட்ஃபோன் தான் இருந்துச்சு, வீட்டுல போய் பார்த்துக்கலாம். இப்போ ட்ராலி வச்சுட்டு சாப்பிட்டு அடுத்தது மெட்ரோ போய் எங்க போனோம்? எக்மோர். எக்மோர் போய் அங்கிருந்து
சாப்பாடு சாப்பிட்டு தான் போறோம்.
டெல்லி போகணும்.
சாப்பாடு சாப்பிட்டு தான் போறோம்.
இந்த அலைச்சலுக்கே டெல்லி போற ஆசை போயிட மாட்டுதேன்.
சாப்பாடு சாப்பிட்டு தான் போறோம்.
சாப்பிடுறது நேரம் இல்லை, நேரம் இல்லை. நம்ம வந்து ட்ராலி வந்து லாக்கர்ல வைக்கலாம்.
கொடுக்க போறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ட்ரெயினை விட்டு இறங்கி வந்ததும்
சாப்பாடு வந்துருச்சு.
இது பார்த்தீங்கன்னா எம்டி. மட்டன் சிக்கன் சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்கன் சிக்கன் வருது. மட்டன் பெப்பர் ஃப்ரையும் இது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர், ஐயோ சிக்கன் வருதே, மட்டன் சுக்கா ரெண்டும் வாங்கியிருக்கோம்.
நான் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஹோட்டல்ல நான் ஸ்பூன்ல தான் சாப்பிடுவேன்.
நம்ம எங்கே இருக்கோம்? என்னங்க இப்படி இருக்கிறோம்? இப்போவே இந்திக்காரங்க மாதிரி இருக்கணும்.
இந்த மாதிரி நம்ம கோயம்புத்தூர் வந்தா சூப்பரா இருக்கும்.
மெட்ரோ வந்துருச்சா? வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
எவ்வளோ ஸ்பீடாக வருது.
நாங்கள் வந்து ட்ரெயின்ல ஏறிட்டோம்.
இந்த மாதிரி தான் சைனால இருக்கும்.
எங்க இருக்கும்?
இந்த மாதிரி தான் சைனால இருக்கும்.
நீ எப்போ சைனா போன?
இல்ல யூடியூப்.
சோபிகா சோபிகா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் யூடியூப்ல பார்த்துச்சு. ஏங்க நிறைய பார்த்துட்டு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், எப்ப பார்த்தேன்? யூடியூப்ல பார்த்தேன். ஐயோ எங்க துணி மூட்டையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வெறும்
மறுபடியும் இப்பயே கருப்பாயிட்டேன்.
நான் விளையிட்டேன். அப்பா வரல. அப்பா 3 பேரோட செட்டிங்குள்ள வாங்கப்பா.
செட்டிங்குள்ள வரதாங்க.
ஜிடி எக்ஸ்பிரஸ் சொல்லிடு.
நீயே சொல்லிடு.
GT express.
Okay friends, நாங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகிறோம். ட்ரெயினை பிடிச்சிட்டோம் சென்னையிலேருந்து.
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. எனக்கு போர் அடிக்குது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு காலையில்.
இல்லை, இன்னைக்கு நைட்டு,
ம் ம்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நாளைக்கு பகல்.
ஆமா, டெல்லி போகும்போது ஐயா டெல்லி போக போறோம், இன்னும் 2 செகண்ட்ல போயிடலாம், 2 நாள்லயே போயிடலாம்னு நினைச்சா இங்க வந்தோடனே ஐயோ எதுக்குடா டெல்லிக்கு புக் பண்ணோன்னு இருக்கு.
என்னங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு பகல், நாளைக்கு நைட்டு.
இத்தனை நாள் நம்ம வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணணும்.
இத்தனை நாள் இந்த ட்ரெயின்
அப்புறம் இன்னொன்று என்ன, பாப்பாங்க நல்லா பார்த்தீங்கன்னா உட்கார முடியல, நிற்க முடியல. அவங்கள சொல்கிறோம் என்னாலே முடியல, எனக்கே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. கம்முன்னு நைட்டி கூட வாங்கிட்டு எடுத்து வந்துருக்கலாம் மாட்டுக்குன்னு இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இப்போ தான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண ஜொமோட்டோ வந்துருச்சு.
ஃபுட்டு வந்து
மினி இட்லி எங்கேம்மா காமி சோபி? மினி இட்லி. அப்புறம் என்ன தோசைங்க?
சடா தோசை.
சட்டா தோசை, சாதா தோசை.
சாதா தோசை.
அது உண்மைதானா இருக்குதுங்க பாருங்க.
நான் அப்பயே சொன்னேன்.
உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. இல்லைன்னா ஏங்க இது வேற ஏதாவது பருப்பு கலந்ததா இருக்குங்க.
ம், ஒன்றுமே கிடையாது, சாதா தோசை தான்.
நீங்கள் தயவு செஞ்சு இது கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறத நான் நம்புற மாதிரி இருக்கு. ஆனால் சாம்பாரில் ஒருத்து தான் நல்லா இருக்கு, பரவாயில்ல. பக்கத்து சீட்டில் விழுவுதுங்க.
இந்நேரத்துக்கு இல்லைன்னா நான் எங்க அப்பாவே கீழே போட்டுருவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு வரோம் உங்ககிட்ட திரும்ப.
சாப்பிட்டு போயிட்டு வரோம்.
ம் ஓகே.
குவாரியா சூப்பரா இருக்கு.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாளாக நம்மளோடது ட்ரெயின் ட்ராவலில் ஃபஸ்ட் டே.
இது என்ன ஊரு?
நேற்றுக்கு நைட்டு ட்ரெயின் ஏறணும், இன்றைக்கி ஃபஸ்ட் நாள். செம்ம குளிர். ஏசி வாங்கணும், ஏசி வாங்கணும்னு, ஏசி வாங்கணும்.
எல்லாரும்
இப்படி தான் குளிருமா வீட்டில்?
இங்க பாருங்க.
நேரம் உக்காரு.
நல்லா இருக்கும், நல்லா வரும்.
அம்மா இங்க பாருங்கம்மா.
பாப்பா என்ன பேச சொல்லிட்டோம். பாப்பா வீடியோவில் பேசுதான்.
ரெண்டு
பாப்பா வீடியோவில் பேச.
பேரும் பல்லு விளக்கிட்டீங்க. நான் ரெண்டு பேரும் பல்லு விளக்கல. ஃபர்ஸ்ட்டாங்க நான் போய் பல்லு விளக்கிட்டு வரேன்.
அது என்கிட்டயே சொல்லியிருக்கலாமா, வீடியோ சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் ஆகுது. நேற்றுக்கு நைட்டு ஜொமேட்டோவில் வந்து கிளியரன்ஸ் இல்லையா, நேற்றுக்கு நைட்டு ஜொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஆர்டர் போட்டாச்சு.
ஏடுமா
டாட்டர் புட்டாச்சி.
நேற்றுக்கு நைட்டு ஜொமேட்டோவில் வந்து ஃபுட் ஆர்டர் போட்டோம். இன்னைக்கு காலையில் ஃபுட்டுக்கு தேடுறோம், சுற்றி அவுட்ரு கிடைக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஊரில், என்ன ஊர் இது?
சந்திராபுரம்.
சந்திராபூரில் தான் இப்போ டெலிவரி இருக்குன்னு காமிச்சிருக்காங்க.
டாடி, இப்போ சவுத் இந்தியா இருக்குமா நார்த் இந்தியாவில் இருக்குமா?
நான் சவுத் இந்தியா, சவுத் இந்தியா
எப்படி நார்த்துக்கு?
இங்கே பாரு, ஏர் ஓட்டுறாங்க, ஏர் ஓட்டுறாங்க காமிங்க. இங்கே நம்ம ட்ரக் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். இங்கே எல்லாருமே ஓகே, நாங்கள் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது என்ன ஆச்சுன்னா ட்ரெயின் கிளம்பிருச்சு. சாப்பாடு என் கையில் வாங்கலை, அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டும் ரீஃபண்டு கொடுக்கல அப்படின்ட்டாங்க. நம்மளோட சாப்பாடு கேன்சல். நான் அப்போவே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணால் சாப்பாடு வராதுங்க ஜொமேட்டோவில், ஏன்னா ரெகுலராக நம்ம வாங்குறோம், எனக்கு தெரியும் அப்படிங்கிறேன். போடு வந்துடும், போடு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருப்பான்னுட்டுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டான். ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்தாச்சு, ஆனால் நம்ம கைக்கு ஃபுட்டு வரல. சரி, இன்னைக்கு அவனுக்கு ஃபுட்டு சாப்பிட்டோம், நம்மளால ஒருத்தர் சாப்பிட்டோம்னு நினச்சி போக வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்க சாப்பிட்றவங்க தானே, அதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க தானே. சரி சாப்பிட்டா ஓகே, கடையிலேயே கொடுக்க மாட்டாங்க, அவங்க சாப்பிட்ருவாங்க. சரி இன்னைக்கு காலையில் டிஃபன் நம்ம தான் வாங்கி தரணுன்றது.
வேஸ்ட் ஆகாமல் இருந்தா சரி. இப்போ நாங்கள் அதனால் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு மாம்பழம் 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 மல்கோவா மாம்பழம் பழம் வாங்கினது நல்ல பெஸ்ட்டு. நாங்களாம் ஃபஸ்ட்டில் ட்ரெயினில் போகிறப்ப யாராவது போனாலும் எதுக்கு இவ்வளோ பழம்லாம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு யோசித்தோம். இப்போ தான் தெரியுது ஆபத்து போட்டு. என்ன வேணும்? கட் பண்ணு. ஆ, காலையில் டிஃபன் ப்ரெட்டு ஆம்லேட் நல்லா தான் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது ஆம்லேட்டு. அப்புறம் சாஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு மேடம் பாருங்க, சொல்லி சாஸ் கம்மியாக எடுத்துக்கோ. அவ பிக்க முடியல, சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். கொஞ்சமா போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லைம்மா? நம்ம நார்மலாக கேட்டோம்னா ஆம்லேட் வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். இவர் போய் சொன்னதுனால கொஞ்சம் வேக வச்சே கொடுத்துட்டாங்க போல. கொஞ்சமாக வச்சு சாப்பிடு. நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு சொல்லு. ஓகே, ஆ ஆம்லேட் நல்லா இருக்கு. இன்னைக்கு காலையில் கிட்ட நமக்கு இதான் பிரேக்ஃபாஸ்ட்.
அப்படியே மூவி கட்டு.
அவன் சாக்காயிட்டான்னு நினைக்கிறேன், நம்மளா அது அப்படின்ட்டு பார்க்குறான் பாருங்க.
கிட்ட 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 கிட்ட.
நவரு ரிதிகா, நவரு நவரு நவரு.
It's you.
இங்க பாரு,
ஐயோ.
என்ன பேருனே தெரியல. என்னம்மா பேரா?
What is your name?
Ah?
Yuvan? Yuvan
அகர்வாலா? அகர்வாலா.
நகர்வால்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ऐसे बोल रहे हैं।
கூட வந்துட்டேன்.
मैं बनाऊंगा मैं।
நீ ஒரு ஸ்லேட் கொடு பாப்பா, கொண்டாடுறான். அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும்.
मैं एक घंटा बाद नहीं चाहिए पापा।
சோபி, உன் ஸ்லேட் கொடு, கொண்டா தம்பிகிட்ட.
நானே
கொடு.
யுவான்.
அவன் ஏதோ வரைகிறாங்க. என்ன பண்றீங்க? மதியத்துக்கு சாப்பிட்டு முடிக்கிறப்பதான் டேப்ப போகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரைஸு, சாப்பாடு, பருப்பு குழம்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி குருமா, அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் சப்பாத்தி.
நான் பருப்பு குழம்பு எனக்கு கொஞ்சம்.
காம்போ ஆஃபர் ஏங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5-6 ஆயிடுச்சு, 6 மணி ஆயிடுச்சு. நாங்கள் சொன்னோம் ஹிந்தி மொழி பேசுகிற ஒரு பையன் வந்து பாப்பாங்களோட விளையாண்டுட்டு இருக்கான்ட்டு. அவனுக்கு தமிழ் தெரியாது, எங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் அவன் வந்து செட் ஆயிட்டான். இப்போ பாருங்க.
कच्चा था, कच्चा था, कच्चा था, कच्चा चुचा चुचा। Swinging, swinging, goose piece, cut piece.
ஏ இறங்குறான் நாட்டுக்குது. அவங்க டாடி கூப்பிட்டு சொல்லிருங்க.
இங்க இருக்கு பாருங்க டாடி, இங்க பாருங்க.
அங்க பாரு.
எங்க?
இங்க பாரு, இங்க பாரு, இந்த ஓரத்துல ட்ரெயின் அந்த சைடு போகுது பாரு, என்ட்ரன்ஸ் தெரியுது.
இங்கே பாருமா.
அது மலை பகுதியில போகுது.
இல்ல
ஆமாம், ஒரு டனலுக்குள்ளே போகுது.
இப்படி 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 சர்க்கிள் மாதிரி போகுது.
சர்க்கிள் மாதிரி சரிஞ்சு திரும்பி உள்ள டனலுக்குள்ளே போகுது.
அவனே கூப்பிட்டு காமிச்சிரு, அவனே கூப்பிட்டு காமிச்சிரு.
Yuvan, Yuvan, come here.
ஏய், ஏம்மா கிளியரன்ஸ் இல்லை அதில்?
Yuvan, Yuvan, come.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, ஃபினிஷ் போச்சு.
1 நிமிஷம்.
It's finished.
அப்ப பாப்பாக்கு விளையாடு. சரி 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 சரி. ஆ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்ரா வந்து இறங்கிட்டோம். இதோட நம்மளோட ட்ராவல் vlog வந்து நம்ம முடிச்சிடலாம்.
அங்க போயிட்டு
இதுக்கப்புறமேட்டு
இதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து தாஜ்மஹால் vlog தான் வரும்.
நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அதை தனித்தனியாக ஒரு vlog-ஆக காமிக்கிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க, tour போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
துணியெல்லாம் பேக் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நான் இப்போ தான் சொன்னேன்.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தாஜ்மஹால் ஹார்ட். இந்த வீடியோ பிடிக்கல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெள்ளை கலர் ஹார்ட். இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பிளாக் கலர் ஹார்ட். ஏன்னா தாஜ்மஹால் வெள்ளை கலர்ல தானே இருக்கும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.
பாய்.